அனைவருக்கும் வணக்கம். உங்கள் பாலமுருகன் ஜோதிட நிலையம், எம் சரவணன் ஜோதிடர், கோவில்பாளையம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா தொகுப்பு வந்து பாத்தீங்கன்னா ஆடி மாசத்தை பத்தின தொகுப்பு. தமிழ் ஒரு வருடம் தமிழ் வருடங்கள்ல 6 6 மாதமா பிரிச்சிருக்கிறாங்க. தட்சிணாயன புண்ணிய காலம் என்றும் 6 மாதமும், உத்தராயண புண்ணிய காலம் என்று 6 மாதம் பிரிச்சிருக்கிறாங்க. இதுல வந்து ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி இந்த 6 மாதம் வந்து பாத்தீங்கன்னா தட்சிணாயன புண்ணிய காலமாகவும், அடுத்து வரக்கூடிய 6 மாதம் உத்தராயண புண்ணிய காலமாகவும் பிரிக்கப்பட்டிருக்கிறாங்க. இதுல வந்து ஆடி மாதம் முதல் தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பிக்குது. இந்த தட்சிணாயன புண்ணிய காலத்துல வர ஆடி மாதத்துடைய சிறப்பு பார்க்கலாம். ஆடி மாதம் அப்படின்னாலே அம்மனுக்கு உகந்த மாதமாக தான் கருதப்படுதுங்க. இந்த ஆடி அப்படிங்கிற பேர் எப்படி வந்துச்சுன்னு பார்த்தா, ஆடிங்கிற தேவகுல மங்கை ஒருத்தர் இருந்தாங்க. அப்ப வந்து சிவபெருமா போய் அடையறதுக்கோசரம் பார்வதி தேவி தவம் புரிகிறாங்க. கடுதவம் புரியிறப்போ அதை பயன்படுத்திட்டு இவங்க வந்து கையிலைக்குள்ள வந்து பாம்பு உருவம் எடுத்து கையிலைக்குள்ள போறாங்க. சிவபெருமான் இடத்துல போகும்போது சிவபெருமான் இந்த பெண்ணு வந்து பார்வதி அல்ல, ஒரு கசப்பான உணவு அவருக்கு தோன்றுது. அதுல வந்து பாத்தீங்கன்னா அவர் சூலாயத்தினால தீப்பொறி எடுத்து அந்த பொண்ணு மேல விழ வைக்கிறார். அப்படிங்கிறப்ப வந்து பாத்தீங்கன்னா பார்வதி இல்லாத சமயத்துல வந்து இங்க வந்ததுக்கு உனக்கு வந்து தண்டனை அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பூலோகத்துல வந்து நீ வந்து கசப்பான மரமாய் பிறப்பெடுப்பாய் அப்படின்னு சொல்லி அவரு சபிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் வந்து வந்து இந்த கசப்பான மரமா இருந்து மக்களுக்கு பயன்பெறும் வகையிலும் நோய் நொடிகள் எல்லாம் தீர்க்கக்கூடிய வகையிலும் வந்து நீங்க இருப்பீங்க அப்படின்னு சொல்லி சாபம் கொடுத்துடுறாரு. அதன் அடிப்படையில் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த அளவுல வேப்ப மரம் அந்த கசப்பான மரமா இருந்து அம்மனா வழிபட்டு இருக்கிறோம் நம்ம எல்லாருமே. இதுதான் ஆடி மாதத்துடைய புராண கதையா இருக்குதுங்க. இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அம்மனுக்கு உகந்த மாதமாகும். அதுக்கு அடுத்த கட்டமா வந்து பாத்தீங்கன்னா ஆடி தபசு, ஆடி பூரம், ஆடி அமாவாசை என்ற சிறப்பு வாய்ந்த மாசமாகவும் இந்த எல்லாமே சிறப்பாக கொண்டாடப்படுது. இந்த ஆடி அமாவாசை, ஆடி பூரம், ஆடி தபசு இது மூணு வருது. அதை விட ஆடி 18, ஆடி 18 அப்படிங்கிறது வந்து ஆடி பெருக்கு. இதை பத்தின தொகுப்புகள் வந்து ஒவ்வொன்றா தனித்தனியா நம்ம ஒரு வீடியோல பார்க்கலாம். இப்ப வந்து ஆடி மாசத்துடைய சிறப்புகள் தான் இப்ப சொன்னோம். அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆடி மாசத்துல வந்து சுப நிகழ்ச்சிகள் சம்பந்தப்பட்ட தவிர்த்துக்கிறது நல்லது. அதாவது ஒரு குழந்தைக்கு முதல் மொட்டை அடிக்கிறோம் அப்படின்னா அது அடிக்கலாம். ஆனா வந்து வீடு புண்ணியர்ச்சனை, ஒரு திருமணம், ஒரு காது குத்து, இந்த மாதிரி சுப நிகழ்ச்சிகளை தவிர்த்துக்கிறது நல்லது. ஒரு குடும்பத்துல ஒரு பெண்ணு வந்து பாத்தீங்கன்னா பெரிய பொண்ணு ஆயிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு உண்டான சாஸ்திர சம்பிரதாயத்தை, சடங்கு சம்பிரதாயத்தை செய்யறது தப்பு கிடையாதுங்க. ஒரு வீட்டுல மரணம் சம்பவிச்சிருச்சுன்னா அதுக்குண்டான 16 அணுகுமுறை அதையெல்லாம் வந்து நாம் கடைபிடிக்கலாம். இது வந்து ஆடி மாதத்துக்கு அது விதி விலக்கு இருக்குதுங்க அந்த சம்பவத்துக்கு எல்லாமே. ஆனா பொதுவான சுப நிகழ்ச்சிகள் சம்பந்தப்பட்டதை தவிர்த்துக்கலாம். பொதுவா இந்த ஆடி மாதம் வந்து பாத்தீங்கன்னா அம்மனுக்கு உகந்த மாதம் அப்படின்னு தான் வருதுங்க. அதனால இந்த அம்மன் கோயிலுக்கு போய் வழிபடையில நம்மளுக்கு உண்டான கஷ்டங்கள் சிரமங்கள் எல்லாம் குறையும் அப்படிங்கிறது இருக்குது. இதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆடி மாதத்துல வந்து கூழ் ஊத்துவாங்க. இந்த ஏன் கூழ் ஊத்துறாங்க, அம்மனுக்கு கூழ் ஊத்துறாங்க அப்படின்னா சீதோஷண சிலைகள் வந்து சீதோஷண நிலை வந்து கரெக்டா இருக்காது. அதுக்காக தான் வந்து அந்த கூழை வந்து நம்ம உணவா அருந்தும் போது அது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு மருந்தா மாறி நல்ல பலன் கொடுக்குங்கிறது ஐதீகமா இருக்குது. ஆடி மாசம் என்பது ஒரு சிறப்பு வாய்ந்த மாசமா தான் இருக்குதுங்க. நன்றி, வணக்கம்.